நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இந்த வீடியோ நேற்றுக்கு கூடூர் சந்தையில் எடுத்தது. அதாவது இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கூடூர் சந்தையில் எடுத்தது. இந்த வீடியோ எடுக்கும்போது டைம் காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும். இந்த கூடூர் சந்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த கூடூர் சந்தைன்றது ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது. திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் கூட இது நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சென்னையிலேருந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், திருப்பதிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கூடூர் சந்தை இருக்குது. இந்த கூடூர் சந்தை நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகளுக்கு இது ஃபேமஸ்ஸு. இங்கே வளர்ப்பு குட்டிங்க, தாயாடுங்க, அப்புறம் விதை கிடாக்கள் எல்லாமே வரும்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆந்திர வெள்ளாடுகளும் வரும். இந்த வெள்ளாடுகள் பார்த்திங்கன்னா நல்லா உயரமாக நல்லா பல்காக வரக்கூடியது. நம்ம கொடியாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, த தமிழ்நாட்டில் அந்த கொடியாடை விட இது நல்லாவே, அதை விட இன்னும் கொஞ்சம் உயரம் நல்ல கனம் அப்படின்னு அந்த அளவில் வரக்கூடிய ஆடுகள் தான் இந்த ஆந்திர வெள்ளாடுகள். இந்த வெள்ளாடுகளில் கூட விதை கிடாக்கள், தாயாடுகள், வளர்ப்பு குட்டிகள் எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான். இந்த வீடியோவில் நம்ம நேற்றுக்கு எடுத்த நெல்லூர் ஜுடிப்பி விதை கிடாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணி வச்சிங்க. அப்படி நீங்கள் ஆளுன்றதை எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த மாதிரி வர பேஜை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. கூடவே உங்கள் ஊரையும் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நான் உங்களை சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்டிங் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லிகிட்டே இருந்தோம், சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நிறைய விஷயங்கள்ல நம்ம ப்ரியாரிட்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இப்போ வந்து நம்ம சேல்ஸ் வீடியோக்கள் அனுப்பும்போது சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நமக்கு அனுப்பியிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வீடியோவை ப்ரியாரிட்டி கொடுத்து ஃபஸ்ட்டில் அப்லோட் பண்ணிடுறோம். அப்படி தான் இப்போ கொஞ்ச நாளாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்களும் இனிமேல் உங்கள் சேல்ஸ் வீடியோக்கள் அனுப்பும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டில் ப்ரியாரிட்டி கொடுத்து உங்கள் வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த விதை கிடாவை நம்ம அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்கு எடுத்து கொடுத்து வந்தோம். நாலு பல்லு கிடா முப்பத்தி ஆறாயிரரூவா சொன்னாங்க. நம்ம விலை பேசி முப்பத்தி ஒன்று ஐநூறுக்கு முடிச்சு கொடுத்தோம். நல்லா அறுபது கிலோவுக்கு மேலே லைவ் வெயிட் இருக்கக்கூடிய ஒரு கிடா, நல்லா ஆக்டிவாக இருக்குது. இப்போ அவர்கிட்ட நம்ம ஒரு ரெண்டு வார்த்தைங்க பேசலாம், என்ன சொல்கிறாருன்றதை நம்ம கேட்கலாம்.
లేదు.
యూట్యూబ్కి వీడియో ఎత్తుకుంటా ఉండు.
நாலு பல்லில் இருக்குது கடா இது. முப்பத்தி ஆறாயிரரூவா சொல்லி முப்பத்தி ரெண்டாயிரரூவாயில் ஃபைனலில் நிற்கிறாங்க. பார்ட்டி வந்து ஒரு முப்பத்தி ஒன்று வரைக்கும் கேட்டாங்க, ஒரு தரல. அண்ணா, మీ పేరు చెప్పునా? యా ఊరు మంది?
హరికృష్ణ హరికృష్ణ రాజంపేట.
రాజంపేట. ఇది ఎన్ని బళ్ళ మీద ఉందినా? ఇది నాలుగు బళ్ళు ఊడింది.
నాలుగు బళ్ళు ఊడింది.
గొర్రెల మీద పనికి వస్తుందా? గొర్రెల మీద పనికి వస్తుంది.
వదులుకొని చూసుకొని వదులుతా చూసుకో, నువ్వు అన్నీ చూసుకో.
సరేనా.
గొర్రెల మీద కానీ వదిలేస్తా.
ఇది ఎంత చెప్పినారు? ఇది ఎంత చెప్పినారు?
నేను ముప్పై ఎనిమిది చెప్పినా, నీవు నువ్వు చూసి నువ్వు వాడిపోయినా ముప్పై ఐదు ఏళ్ళు విన్నా, ముప్పై రెండున్నరకి అడుగున్నారు.
ఫైనల్కి ఎంత వచ్చినారు? సరే,
నువ్వు ఏడికి లేకుండా మళ్ళీ ముప్పై కింద బొక్క పెట్టమని అడుగుతున్నావు.
ముప్పై ఒకటి దాకా వచ్చినారు వాళ్ళు. నేనేం చే- నాదేం లే, నా పార్టీది పార్టీ ఇద్దా దీంట్లో.
ముప్పై నీ నీ కాడ ఒక వెయ్యి ఐదు వందలు తీసుకొని,
నువ్వు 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 ఒక ఐదు వందలు వెయ్యి రూపాయలు అడ్జస్ట్ చేసుకొని రావాలా, వాళ్ళు రావాలా?
నీ కాడ ఒక వెయ్యి ఐదు వందలు తీసుకొని అబద్ధాలు చెప్పేది. అవును అవును,
ఫైనల్ యాడికి వస్తే ఇస్తావు చెప్పు.
అడిగిన కాడికి వదిలేస్తాను నీది. అది నిన్ను చూసి నీకు వెయ్యి.
అది కాదునా, కొంచెం ముందే వెనకరా, వాళ్ళు ఎక్కువ వస్తున్నారు, నువ్వు కొంచెం ఏదైనా రావాలా, వస్తే కదా.
నేను దానికి ఏమన్నా లేదు, రూపాయి అడగనే లే, రూపాయి అడగనే మళ్ళీ వారం వారం వస్తానే ఉంటా.
మీరు ఎప్పుడు ఇదే తెస్తారా ఒక పొటేళ్ళే? వారం వారం వస్తూనే ఉంటారు. యా, ఈ రాజంపేట అంటే ఏడాది?
రాజంపేట కడప యువతల.
ఓ దూరం ఆడ నుండి వస్తున్నారు. ఏడో రాజంపేట కదా.
ராமானுஜபுரம். ஆ சரி, அப்படியே போங்க, அப்படியே போங்க. அந்த காந்தி பாலம் ஏறி.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, முப்பத்தி எட்டாயிரரூவா தான் விலை சொல்லின்னு இருந்தேன், உங்களை பார்த்து தான் நான் முப்பத்தி அஞ்சாயிரரூவா சொன்னேன், அதுக்கு மேலே எப்படி குறைக்க சொல்கிறீங்க, சொல்லும் போதே நான் விலை கம்மியாக தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதான் அவங்க முப்பத்தி ஓராயிரம் வரைக்கும் வந்தாங்க, நீங்களும் ஒரு ஐநூறாயிரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் ஃபைனல் பண்ணேன். இதை நல்ல கடா தாராளமாக வாங்கலாம். இங்கே கடப்பா பக்கத்தில் ராஜம்பேட்டை அப்படின்ற இடத்துலேருந்து இவர் கடாக்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வராரு. இவர்கிட்ட இன்னும் நிறைய கடாக்கள் இருக்கா. வீடியோ அனுப்ப சொல்லியிருந்தேன், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு. தொண்ணூறாயிரம் ரூபாயில் ஒரு கடை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எங்கள் கையில் பர்சனலாக சொல்லியிருக்காரு. அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு. அனுப்புனா நம்ம வீடியோவில் போடலாம். முகம் கருப்பு இது எல்லாமே நல்லா இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி முகம் கருப்பாக இருக்கக்கூடிய இதை பார்த்து எடுக்கிறாங்க ப்ரீடிங்க்கு. தாலி நீளமாக இருக்கணும், முகம் கருப்பாக இருக்கணும், இப்படி எல்லாம் பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து முகம் கருப்பு இருக்கக்கூடாது, வெள்ளையாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம ரெகுலராக எடுத்து கொடுக்கறதுனால அது நமக்கு தெரியுது. லாஸ்ட் வீக் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் ரெண்டு கடா கேட்டிருந்தார். அவர் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ரேட் கம்மியில் எடுத்தோம். ஆனால் அவர் வந்து முகத்தில் கருப்பு வேணாம், வெள்ளையாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டார். இது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை பொறுத்து மாறுது. ஆனால் ஜென்ரலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முகம் கருப்பாக இருக்கக்கூடிய கிடாக்கள் தான் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. ஃபுல்லாக கருப்பு இருக்கிற மாதிரி இந்த பின்பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு தெரியுது பாருங்கள். ఫ్రెండ్స్, ఈ పొట్టేల్ని మనం ముప్పై ఒక వేల ఐదు వందలకి ఎత్తినాము. ముప్పై ఎనిమిది వేలు చెప్పి ఆయన మనం రెగ్యులర్గా వచ్చి ఎత్తే వాళ్ళని ఏదైనా వల్ల కొంచెం వెల తగ్గించి చెప్పినాడు. ఫైనల్గా ముప్పై ఒక వేల ఐదు వందలకు మనం మాట్లాడినాము. మూతి నలుపు జాడు అంతా బాగుంది. గొర్రెల మీద కూడా బాగా యాక్టివ్గా పోయే మరి ఉంది. మనం వదిలి చూసి ఆ సెన్సేషన్ అంతా ఉంది అనే దాని వల్ల ఈ పొట్టేల్ని ఎత్తినాం మనం. ఆయనది వచ్చి కో రాజంపేట అంట, కడప దగ్గర. ఆడ నుంచి రెగ్యులర్గా పొట్టేళ్ళు ఎత్తుకుని వస్తూ ఉంటాడు ఆయన. ఆయన ఫోన్ నెంబర్ కూడా మనం తీసి పెట్టినాము.
తొంభై వేలు అయ్యే పొట్టేలు కూడా ఒకటి ఉందని చెప్పున్నాడు. వీడియో పెట్టమని చెప్పినాము, పెడితే మేము మన ఛానల్లో మనం వీడియో పోస్ట్ చేస్తాము. ఈ పొట్టేలుని చూస్తే మంచి జాడు, హైట్ ఉంది, కాకపోతే మూతిలో నలుపు ఉంది, అన్నీ ఉంది. వెనకాల కూడా ఆ జాడంతా బాగానే ఉంది. అవన్నీ చూసితే మనం ఎత్తినాము. ఓకే ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయాలంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ క్లిక్ చేసి ఆల్ అనేదాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. మర్చిపోకుండా లైక్ చేయండి, కమెంట్ చేయండి.